அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தேர்தல் ஆணையம் பாத்தீங்கன்னா தவெகவுக்கு விசில் சின்னம் ஒதுக்கி இருக்காங்க. அது என்னன்னா, மற்ற கட்சிகள் எந்த கட்சியிலுமே உரிமைக்கு வராத நிலையில அந்த விசில் சின்னத்தை தவெக கட்சிக்கு வந்து விசில் சின்னத்தை அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இந்த நம்மளை பொறுத்தளவு தவெக வந்து இந்த விசில் சின்னத்தை கொண்டு போய் மக்கள் மத்தியில சேர்க்கணும். மற்ற கட்சி மாதிரி கிடையாது நமக்கு. இந்த விசில் ஆட்டோமேட்டிக்கா இன்னைக்கு ஸ்கூல்ல நடக்கிற பிரேயர்ல இருந்து நைட்டு தூங்கும் போது அடிக்கிற கூர்க்கா சவுண்டு வரைக்கும் நம்மளோட ஓட்டா தான் தெரியும் மற்ற கட்சிக்காரங்களுக்கு. இரவு நேரத்துல தூங்கிட்டு இருக்கிற அதிமுக திமுக காரனுக்கு கூட அவங்க தெருவுல கூர்க்கா விசில் அடிச்சுட்டு போனா கூட தவெக ஓட்டு கேட்டு வந்துருச்சோன்னு எழுந்து பதட்டத்துல நீ ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு சின்னத்தை நமக்கு ஒதுக்கி இருக்காங்க. வெகு விரைவில் 2026 தளபதி தலைவர் அவர்கள் ஆட்சியில உட்காருவாரு. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது போக பாத்தீங்கன்னா இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க, கூட்டணி வந்து எல்லா கட்சிகளும் வச்சிருச்சு, அதிமுக பலம் வாங்கிருச்சு, திமுக பலமாயிருச்சு, கூட்டணியில தவெக தனித்து விடப்பட்டிருக்கு அப்படின்லாம் இந்த ஊடகத்துல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நாம திருப்பி சொல்றது ஒண்ணுதான், திமுகவுக்கு 75 ஆண்டு கால வரலாறு இருக்குன்னு சொல்றாங்க, அதிமுகவுக்கு 50 ஆண்டு கால வரலாறு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த 75 ஆண்டுகளும் இந்த 50 ஆண்டுகளும் சேர்ந்து தனிச்சு நிக்க கூட தைரியமோ வக்கோ இல்லாத இந்த சூழ்நிலை தான் மக்களை வச்சிருக்காங்க. ஒரு கட்சி ஒரு ஆட்சி வந்து இவங்க நடத்தும் போது எந்த கட்சியும் துணை இல்ல, மக்களுக்கு நான் அந்த அளவுக்கு நன்மை செஞ்சிருக்கேன், நான் தனிச்சு நின்னா கூட ஜெயிச்சிருவேன்னு சொல்றதுக்கு தைரியமே இல்லாத கட்சிகள்லாம் இன்னைக்கு வந்து கூட்டணி வச்சுட்டு கூட்டணியில் நாங்க பலமா இருக்கோம் அப்படின்னு பெருமை பேசுறதுல ஒரு வெங்காயம் இல்ல. பெரியார் சொன்ன மாதிரி அதுல ஒரு வெங்காயம் இல்ல. தனிச்சு நிப்போம், நம்ம தான் ஜெயிக்கிறோம், அதுல எந்த மாற்றமும் இல்ல. மக்கள் கூட்டணி பத்தி யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. தளபதி அவர்கள் மக்களோட கூட்டணியா இருக்காரு, மக்களோட மக்களா இருக்காரு. தளபதி எல்லா மேடைகளிலும் சொல்றதுதான். மத்தவங்க எல்லாம் கட்சி ஆரம்பிச்சு வீட்டுக்குள்ள போவாங்க, நம்ம வீட்டுக்குள்ள போயிட்டு தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு தளபதி சொன்னதுதான். மக்கள் எல்லாரும் 2026 தளபதியை தேர்ந்தெடுப்பாங்கன்னு கண்டிப்பா இது நடக்கும், 100% நடக்கும், வெற்றி நிச்சயம்.
தமிழ் சினிமாவின் உச்ச நடிகரான தளபதி விஜய் அவர்களால் 2024ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அரசியல் கட்சிதான் தமிழக வெற்றிக் கழகம். அதேபோல் 2026ஆம் ஆண்டின் முதல் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க உள்ள நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சின்னமாக தேர்தல் ஆணையம் இன்று விசில் சின்னத்தை கொடுத்துள்ளது. இந்த தகவல் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வர தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டரான ஒருவர் வெளியிட்ட வீடியோவில் விசில் சின்னத்தை பற்றி அவர் பேசியதாவது: தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு விசில் சின்னம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த விசில் சின்னம் பள்ளிக்கூடங்களில் பிரேயரில் தொடங்கி தூங்கும் போது கூர்க்கா வரை பயன்படுத்துவதுதான் இந்த விசில். அதனால் அதிமுக மற்றும் திமுக உறுப்பினர்கள் தூங்கும் போது விசில் சத்தத்தை கேட்டு இனி எழுந்து தேர்தல் வேலைகளை பார்க்க தொடங்கி விடுவார்கள். மேலும் அதிமுக 50 ஆண்டுகால வரலாற்றையும் திமுக 75 ஆண்டு காலம் வரலாற்றையும் வைத்திருந்து தனித்து போட்டியிட தைரியம் இல்லாமல் கூட்டணி பலமாக இருக்கிறது என்று பேசுகிறார்கள். ஆனால் தமிழக வெற்றி கழகத்திற்கும் அதன் தலைவர் விஜய் அவர்களுக்கும் மக்கள் தான் கூட்டணி என இந்த நபர் தெரிவித்துள்ளார். மேலும் 2026இல் மக்களுக்கான தலைவராக விஜய் அவர்கள் வருவார் என அவர் பேசியது தவெக தொண்டர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்று வருகிறது.